மனிதரின் மீது வைத்திருந்த அதே எதிர்பார்ப்புகளை அவர்களது சந்ததிகளிடமும் வைத்திருக்கிறார்கள்.
करेगा, वरना सिवाय इसके और कोई सूरत ना होगी कि मुसलमान इस दज्जाल से लड़कर मर जाएं।
ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவநம்பிக்கையின் காட்சியை எடுத்துரைத்தார்கள்.
इस अज़ीम शान फितना के मुकाबले के लिए रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये पेशगोई की है, या यूँ कहना चाहिए कि अपील की है कि मैं ये उम्मीद करता हूँ कि जब ये फितना पैदा होगा तो अहले फ़ारस में से कुछ लोग ऐसे खड़े हो जाएंगे जो तमाम किस्म के ख़तरात और मसाइब को बर्दाश्त करते हुए फिर दुनिया में ईमान कायम कर देंगे।
அதில் சஹாபாக்களின் முகம் வெளிறிவிட்டது. அவர்களது நெஞ்சம் துடித்திருந்தது. அவர்களது உள்ளத்திற்கு எழுச்சியூட்டுவதற்காக குரல் எழுப்பினார்கள். இந்த நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் அவர்கள் பார்சியின் வம்சத்தினரிடத்தும் வைத்தார்கள். ஹஜ்ரத் இரண்டாவது கலீஃபத்துல் மஸீஹ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், நான் இன்று அந்த அமானத்தையும் பொறுப்பையும் நிறைவேற்றுகின்றேன்.
मुस्लिम फरमाते हैं, मैं समझता हूँ कि ये खाली पेशगोई नहीं बल्कि रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक आरज़ू है, एक ख्वाहिश है, एक उम्मीद है।
இன்று பார்சி வம்சத்தின் சந்ததிகளாகிய அனைவருக்கும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த தூது செய்தியை எட்ட வைக்கின்றேன்.
और ये अल्फाज बताते हैं कि खुदा का रसूल अबनाए फ़ारस से क्या चाहता है।
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மதிய சமுதாயம் அழியும் போது லனாலஹு ரிஜாலுன் மின் ஃபாரிஸ் என்ற எதிர்பார்ப்பை முன்வைத்துள்ளார்கள்.
इस फितना से ख़तरात के लिहाज से बहुत कम, नताइज के लिहाज से बहुत कम, ज़माने और असरात के लिहाज से बहुत कम। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़माने में भी फितना उठा।
மேலும் பார்சீக வம்சத்தை சேர்ந்த சந்ததிகள் உலக பேராசைகள் மற்றும் உலக முன்னேற்றங்களை விட்டுவிட்டு ஒரே பணியை செய்வதற்காக தம்மை அர்ப்பணித்து விடுவார்கள்.
सहाबा ने उस वक्त जो नमूना दिखाया वो तारीख़ की किताबों में आज तक लिखा है। और फिर आपने उसकी तफसील बयान फरमाई कि क्या नमूना दिखाया सहाबा ने, किस तरह उन्होंने अपनी जानें कुर्बान की।
அந்த பணி உலகில் Islam த்தின் கொடியை உயர்த்தும் பணியாகும்.
फिर हज़रत मुस्लिह मौऊद आगे जाकर उस जंग का जिक्र करते हैं जो फ़तह मक्का के बाद हुई और जिसमें नौ मुस्लिम भी शामिल हुए थे और उनको अपनी तादाद पर बड़ा ज़ोम और भरोसा था, इस पर तकब्बुर कर गए थे।
ஈமானை சுரையாவிலிருந்து திரும்ப கொண்டு வருவதும் அந்த பணியாகும். இறை படைப்பினங்களை இறைவனின் சன்னிதானத்தில் கொண்டு வருவதாகும். இந்த எதிர்பார்ப்பையும் நம்பிக்கையையும் இறைவனின் தூதர் வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
लेकिन कुफार के तीरों की जब बारिश पड़ी है तो उसके आगे ठहर ना सके और उन
இதை நான் அவர்களின் முன் வைக்கின்றேன். இதற்கு அவர்கள் என்ன பதில் கொடுப்பார்கள்?
नौमुबाइन की कमज़ोरी ईमान की वजह से या ट्रेनिंग ना होने की वजह से जब उनके घोड़े बिक गए हैं तो उन्होंने जो पुराने सहाबा थे उनमें भी उनके सफ़ों में भी
அவர்கள் எனது சந்ததிகளாயினும் எனது சகோதரர்களின் சந்ததிகளாயினும் சரி, அவர்கள் மனதில் நன்றாக சிந்தித்து தமது இயல்பிடம் இந்த குரலுக்கு பிறகு அவர்கள் மீது என்ன பொறுப்புகள் சுமத்தப்படுகின்றன என்பதை கேட்க வேண்டும்.
बेतरतीबी पैदा कर दी, खलबली मचा दी, जिसकी वजह से उनके घोड़े भी बिदकने लगे।
பாரசீக வம்சத்தைச் சேர்ந்த நாங்கள் ஹஜ்ரத் இரண்டாவது கலீஃபத்துல் மஸீஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த வேதனை மிகுந்த தூது செய்தியை புரிந்து கொண்டு எமது பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுபவர்களாக இறைவன் நம்மை ஆக்குவானாக.
और उसका नतीजा ये हुआ कि आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ सिर्फ 10-12 सहाबा रह गए। तब सहाबा ख़ास तौर पर
எங்களது சந்ததிகள் இந்த பொறுப்புகளை நிறைவேற்றுபவர்களாக ஆகட்டுமாக. எங்களது குடும்பத்தின் சான்றோர்களில் ஒருவர் நம்மை விட்டு பிரிந்துள்ளார்கள்.
सहाबा को बल्कि ख़ास तौर पर अंसार को आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक सहाबी को कहकर यह ऐलान करवाया कि अंसार, खुदा का रसूल तुम्हें बुलाता है।
அவர்களின் பிரிவு குடும்ப உறுப்பினர்களுக்கு குறிப்பாகவும் ஜமாத் உறுப்பினர்களுக்கு பொதுவாகவும் ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது ஜமாத்திடம் ஒப்படைத்த பொறுப்புகளை நினைவூட்டுவதாக அமைய வேண்டும்.
उस वक्त जब उनके सबके घोड़े बिदक रहे थे और बावजूद मोड़ने के लिए कि नहीं मोड़ रहे थे, सहाबा कहते हैं कि हम इतनी ज़ोर से उनकी लगामें खींचते थे कि उनकी गर्दनें मुड़ के पीछे लग जाती थी, लेकिन उसके बावजूद ढीले छोड़ो फिर वापसी की तरफ दौड़ते थे घोड़े।
நமது பொறுப்புகளை ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறு இடங்களில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். நான் ஜமாத்தின் எந்த உயரிய தகுதியை பார்க்க விரும்புகின்றேன் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
तो उस वक्त जब ये ऐलान हुआ कि खुदा का रसूल तुम्हें बुलाता है, तो सहाबा कहते हैं कि हमें ऐसे लगा जैसे हमारे जिस्मों में एक बिजली दौड़ गई।
நான் எனது தாயாரின் வாழ்க்கையிலிருந்து பல்வேறு சம்பவங்களை எடுத்துக் கூறுகின்றேன். ஹஸ்ரத் முஸ்லிஹ் மவ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காலத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்களுக்கு ஆன்மீக மற்றும் பௌதிக கல்வியை வலியுறுத்தி படிக்க வைத்தார்கள்.
सवारियों में काबू करने की कोशिश की तो फिर भी नहीं मुड़ती थी।
அவர்களுக்கு FA வரைக்கும் கல்வியை கற்பித்தார்கள்.
किसी की सवारी मुड़ सकी
பிறகு சையீதா அமத்துல்
तो सवारी पर चढ़कर, वरना फिर आवाज़ के बाद अपने घोड़ों और ऊँटों की गर्दनें उड़ाते हुए काट कर उनकी गर्दनें
சாஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மறைவுக்கு பிறகு ஹஸ்ரத் இரண்டாவது கலீஃபத்துல் மஸீஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண்களின் தர்பியத்திற்காக எனது மனதில் ஒரு திட்டம் தோன்றியுள்ளது என்று கூறினார்கள்.
काट दी और वहीं उनको गिरा के तो पैदल ही कॉन्वेंट में आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की आवाज़ पर जमा हो गए।
அதன் செயல்பூர்வமான வெளிப்பாடு மார்ச் மாதம் 17ஆம் தேதி 1925ஆம் ஆண்டு வெளிப்பட்டது.
हज़रत मुस्लिम फरमाते हैं कि उस आवाज़ से ज़्यादा शान के साथ, उस आवाज़ से ज़्यादा यकीन के साथ, उस आवाज़ से ज़्यादा एतमाद के साथ, उस आवाज़ से ज़्यादा मोहब्बत के साथ, उस आवाज़ से ज़्यादा उम्मीद के साथ खुदा के रसूल ने 1300 साल पहले कहा था कि लौ कान अल ईमानो मुअल्लक़न बिसुरैया लनालहु रिजालुन मिन अबनाइल फ़ारिस,
அப்போது ஒரு மதர்சா தொடங்கப்பட்டது. அதன் தொடக்க மாணவிகளில் எனது தாயாரும் ஒருவராவார். 1929 இந்த மதர்சாவின் மொத்தம் 7 மாணவிகள் மௌலவி பரீட்சையை எழுதினார்கள். அதில் அனைவரும் தேர்ச்சி பெற்றார்கள்.
कि वो वक्त जब मेरी उम्मत पर आएगा, जब Islam मिट जाएगा, जब दजाल का फितना रुए ज़मीन पर गालिब आ जाएगा, जब ईमान मफकूद हो जाएगा, जब रात को इंसान मोमिन होगा और सुबह काफिर, सुबह मोमिन होगा और शाम को काफिर, उस वक्त मैं उम्मीद करता हूँ कि अहले फ़ारस में से कुछ लोग ऐसे खड़े हो जाएंगे जो फिर इस आवाज़ पर मेरी तरफ जो इस आवाज़ पर जो मेरी तरफ से बुलंद हुई है लब्बैक कहेंगे, फिर ईमान को सुरैया से वापस लाएंगे।
அதில் எனது தாயாரும் அடங்குவார்கள். ஹஸ்ரத் முஸ்லிமோ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது பிள்ளைகளின் ஆமீன் வைபவத்தின் போது ஒரு கவிதையை இயற்றினார்கள். அது துவாவினால் நிறைந்ததாகும். அதில் சில பெரிய பிள்ளைகளையும் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். எனது தாயார் ஹஸ்ரத் நாசிரா பேகம் சாஹிபா அவர்களையும் அதில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதில் இவ்வாறு கூறுகின்றார்கள்: எமது நாசிரா ஓர் உன்னதமான நட்சத்திரம் ஆவார், ஞானமிக்க கடமை உணர்வு கொண்ட ஒரு தூய முத்து ஆவார்கள் என்று கூறுகின்றார்கள்.
इन अल्फाज में रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खाली
ஹஸ்ரத் முஸ்லிமோ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த சிறப்புகள் யாவும் அவர்கள் தந்தை என்பதால் மட்டும் எடுத்து கூறவில்லை.
रजल नहीं कहा बल्कि रिजाल कहा है, जिसका मतलब यह है कि इशाअत Islam की ज़िम्मेदारी रजल फ़ारस पर ही ख़त्म नहीं हो जाएगी, बल्कि उसकी औलाद पर भी वही ज़िम्मेदारी आयद होगी।
மாறாக எனது தாயாருடன் சேர்ந்து வேலை பார்த்த லஜ்னா உறுப்பினர்கள் கூட இதை உண்மைப்படுத்துகின்றார்கள்.
और उनसे भी रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम उसी चीज़ की उम्मीद रखते हैं जिसकी उम्मीद आपने रजल फ़ारस से की।
அவர்கள் என் தாயாருடன் வெகு நீண்ட காலம் பணிபுரிந்து வந்தார்கள்.
ये वो आवाज़ है जो रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस नाउमीदी की तस्वीर खींचने के बाद जिससे सहाबा के रंग उड़ गए और उनके दिल धड़कने लग गए थे, उनके दिलों को ढारस देने के लिए बुलंद की।
இவர்களுடன் இணைந்து பணிபுரிந்த முந்தைய தலைவி எழுதுகின்றார்கள், இவர்களுக்கு லஜ்னாவிற்கு தர்பியத்து வழங்க வேண்டும் என்பதில் அதிக ஆர்வம் இருந்தது. இதற்காக புதிய புதிய வழிகளை யோசித்து வைத்துக் கொண்டிருப்பார்கள்.
और ये वो उम्मीद और एतमाद है जिसका आपने अबनाए फ़ारस के मुतल्लिक़ इज़हार किया।
புதிய புதிய திட்டங்களை அமல்படுத்தி வந்தார்கள். ரப்வாவின் ஒவ்வொரு பெண்ணும் தர்பியத்தின் அடிப்படையில் மிகவும் உயர்ந்த தரத்தை கொண்டவராக இருக்க வேண்டும் என்று தாம் விரும்புவதாக எனக்கு சொன்னார்கள்.
फरमाते हैं कि मैं आज इस इमानत और ज़िम्मेदारी को अदा करता हूँ और आज उन तमाम अफराद को जो रजल फ़ारस की औलाद में से हैं रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का ये पैगाम पहुँचाता हूँ।
பலமுறை அவர்கள் பெண்களிடம் பர்தா விஷயத்தில் ஏதாவது பலவீனத்தை கண்டால் அல்லது Ahmadi பெண்களிடம் கண்ணியத்திற்கு மாற்றமான ஏதாவது ஒரு நடத்தையை பார்த்தால் அங்கேயே அவர்கள் மிகவும் அன்பாகவும் அறிவுரை கூறி வந்தார்கள்.
रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उम्मत मोहम्मदिया की तबाही के वक्त उम्मीद ज़ाहिर की है कि लनालहु रिजालुन मिन फ़ारिस, और यकीन ज़ाहिर किया है कि इस फ़ारसी नस्ल मऊद की औलाद दुनिया की लालचों, हिरसों और तरक्कियात को छोड़कर सिर्फ एक काम के लिए अपने आप को वक्फ़ कर देगी, और वो काम ये है कि दुनिया में Islam का झंडा बुलंद किया जाए, ईमान को सुरैया से वापस लाया जाए और मखलूक को आस्ताना खुदा पर गिराया जाए।
ஒரு Ahmadi பெண்ணின் கண்ணியத்தின் தரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று புரிய வைப்பார்கள். பர்தா சம்பந்தமாக ஹஸ்ரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆற்றிய உரை ஒன்றின் சிறிய பகுதியை உங்கள் முன்னால் வாசிக்கின்றேன். ஹஸ்ரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதவியேற்ற பிறகு முதல் ஆண்டு மாநாடு ஆகும். அது 1982ஆம் ஆண்டு மாநாடு நடந்தது.
ये उम्मीद है जो खुदा के रसूल ने की।
அப்போது லஜ்னாவின் மாநாட்டு திடலில் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள்.
अब मैं उन पर छोड़ता हूँ वो इसका क्या जवाब देते हैं।
அதில் பர்தா சம்பந்தமாக கூறினார்கள். இது தொடர்பாக அவர்கள் எனது தாயாரை நினைவு கூர்ந்தார்கள்.
ख्वाह मेरी औलाद हो या मेरे भाइयों की, वो अपने दिलों में गौर करके अपनी फितरतों से दरियाफ़्त करें कि इस आवाज़ के बाद उन पर क्या ज़िम्मेदारियाँ आयद होती हैं।
அப்போது இவ்வாறு கூறினார்கள், எனது ஒரு சகோதரி உள்ளார்கள். அவர்கள் தொடக்கத்திலிருந்தே பர்தாவை பேண வேண்டும் என்பதில் மிகவும் கடினமான நடவடிக்கை கொண்டு வந்தார்கள்.
अल्लाह करे कि हम जो इस रजल फ़ारस से मंसूब होने वाले हैं, उस खलीफतुल मसीह सानी रज़ी अल्लाह अन्हु के इस दर्द भरे पैगाम को समझ कर अपनी ज़िम्मेदारी अदा करने वाले हों, हमारी औलादें इसकी ज़िम्मेदारी अदा करने वाली हों।
ஏனென்றால் ஹஸ்ரத் முஸ்லிமோ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பிள்ளைகளின் தொடக்க கால தர்பியத்தை பெற்ற தலைமுறையைச் சேர்ந்தவர்களாவார்கள் அவர். அவர்கள் வீட்டில் ஹஸ்ரத் முஸ்லிமோ ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வதை கண்டார்களோ, பெண்கள் வீட்டிலிருந்து வெளியேறும் போது எப்படி அவர்களை கண்டார்களோ அதே போன்று அவர்களுடைய இயல்பும் பதிந்து விட்டது.
हमारे ख़ानदान की जो बुज़ुर्ग हस्ती हमसे जुदा हुई है, उसका जुदा होना ख़ानदान के अफराद को ख़ुसूसन और अफराद जमात को अमूमन
இதிலிருந்து அவர்களின் கவனம் அறவே மாறாது. இவர்களை பற்றி நமது சில பெண்கள் இவர் பழைய காலத்து பெண்மணி ஆவார்கள் என்று நினைவு கூறுகின்றார்கள் என்று நினைக்கின்றார்கள்.
उस अहम फरीज़े की तरफ तवज्जो दिलाने वाला है जो हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम ने अपनी जमात के सुपुर्द फरमाया है।
எனவே தம்மை ஒன்றும் சொல்லக்கூடாது என்று கூறுகின்றார்கள்.
उसका कई बार इजहार मुख्तलिफ़ मौक़ों पर आपने फरमाया कि मैं जमात के क्या मयार देखना चाहता हूँ।
இவர்கள் பழைய காலத்து மக்கள் ஆவார்கள், இவர்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, இவர்கள் இப்படியெல்லாம் பேசத்தான் செய்வார்கள் என்று நினைக்கின்றார்கள்.
अपनी वालदा की ज़िंदगी के मुतफ़र्रिक़ वाक़यात का भी मैं ज़िक्र करता हूँ।
பழைய காலம் என்றால் எந்த பழைய காலம்?
हज़रत मुस्लिह मौऊद रज़ी अल्लाह ताला अन्हु ने आपकी दुनियावी और दीनी तालीम पर उस वक्त के हालात के मुताबिक ज़ोर दिया, आपको पढ़ाया, आपको एफ़ए तक तालीम दिलवाई।
எனக்கு தெரிந்த பழைய காலம் என்பது ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலமாகும். எனவே இவர்களை பார்த்து பழைய காலத்தவர் என்று கூறி ஏதாவது சொல்ல நினைத்தால் இது அவரது விருப்பமாகும். அவருடைய இந்த பிரச்சனையை இறைவனை சார்ந்ததாகும்.
फिर हज़रत मसीह सानी ने हज़रत सैयदा अमतुल हई साहिबा रज़ी तआला अन्हा की वफ़ात पर इजहार फरमाया था कि मेरे ज़हन में औरतों की तालीम और तरबियत के मुतल्लिक़ एक स्कीम आई है।
ஆனால் எனது சகோதரி உண்மையிலேயே இறை அச்சத்தில் நிலை நின்றவாறு இதில் கடினத்தை மேற்கொள்வார்கள். லெஜ்னா தலைவியாக எனது தாயார் நீண்டகாலம் பணியாற்றி வந்தார்கள்.
इसका अमली इजहार 17 मार्च 1925 को हुआ,
அவர்களது தலைமையில் ரப்வாவின் தரம் எப்போதும் பாகிஸ்தானில் எல்லா மஜ்லிஸ்களை விடவும் உயர்வானதாக இருக்க வேண்டும் என்று முயற்சிப்பார்கள்.
जब एक मदरसा खोला गया और मेरी वालदा भी इस मदरसा की इब्तिदाई तालिबात में से थी।
முதலிடம் வர வேண்டும் என்பதற்காக அல்ல. சில தலைவிகள், சில கிளை அமைப்புகளின் தலைவர்கள் காயித்மார்கள் அல்லது ஜயீம்மார்கள் செய்வதை போன்று அல்ல.
1929 में इस मदरसे की कुल 7 ख़वातीन ने मौलवी का इम्तिहान दिया और सब कामयाब रहीं, जिनमें आप भी शामिल थीं।
மாறாக ரப்வாவில் காலத்தின் khalifa இருக்கின்றார்கள். எனவே விளக்கிற்கு அடியில் இருள் இருக்கும் என்று யாரும் ஜாடையாக கூட சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக khalifa இருந்தும் அவர்களின் தகுதி மற்றவர்களை விட பின்தங்கியதாகும் என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகவும் அவ்வாறு செய்து வந்தார்கள்.
हज़रत मुस्लिह मौऊद रज़ी तआला अन्हु ने अपने बच्चों की आमीन पर भी एक नज़म लिखी जो दुआओं से पुर है। बाज़ बड़े बच्चों का इसमें ज़िक्र फरमाया। मेरी वालदा हज़रत साहिबज़ादी नासरा बेगम साहिबा का भी उसमें ज़िक्र फरमाया।
அது மட்டுமல்ல, இறைவனின் விருப்பத்தை பெற வேண்டும் என்ற குறிக்கோளும் கொண்டிருந்தார்கள்.
उनके ज़िक्र में फरमाते हैं कि वो मेरी नासरा व नेक अख्तर अकीला बा सादत पाक जौहर।
எனக்கு கடிதம் எழுதிய ஒரு பெண்மணி இவ்வாறு எழுதுகின்றார்கள்: அவர்கள் எடுக்கும் முடிவு மிகவும் தொலைநோக்கு பலன் கொண்டவையாக இருக்கும்.
ये खसूसियात सिर्फ बाप के प्यार की वजह से हज़रत मुस्लिह मौऊद रज़ी तआला अन्हु को नज़र नहीं आई, बल्कि
கண்டிப்பாக ஆலோசனை கேட்பார்கள். ஆலோசனை கூறுபவர்களின் ஆலோசனைகளை மதிப்பார்கள். மௌலானா நூருல் ஹக் சாஹிப் அவர்களின் மனைவி எழுதுகின்றார்கள், நான்
मेरी वालदा के साथ काम करने वालियाँ जो हैं, बहुत सारी लजना इमाइल्लाह की मेम्बरात
முஹல்லாவின் சதராக வெகுகாலம் இருந்திருக்கின்றேன். தாலீம் மற்றும் தர்பியத்திலும் கல்வி மேம்பாட்டிற்காகவும் துர்ரே சமீன் அல்லது கலாமே மஹ்மூதிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கு வரும்போதும் 2 கவிதை வரிகளை மனனம் செய்து வர வேண்டும் என்று ஒவ்வொரு உறுப்பினரிடமும் கூறியிருந்தார்கள்.
जिन्होंने लंबा अरसा उनके साथ काम किया है, वो भी इसकी तस्दीक करती हैं। उनके साथ एक काम करने वाली पुरानी सदर ने लिखा कि लजना की तरबियत का बहुत ख्याल रहता था, इसके लिए नए से नए तरीक़ सोचती थी, नई तदाबीर इख्तियार करती थी, हमें बताती थी।
இதனால் கவிதையின் மூலம் எங்களுக்கு அறிவும் ஆன்மீகமும் பெருகியது. அதே வேளையில் இஜ்திமாக்களின் போது கவிதை போட்டியில் ரப்வா லஜ்னா முதலிடத்தை வகித்து வந்தது.
ये कोशिश थी कि रबे की हर बच्ची और हर औरत तरबियत के लिहाज से आला मयार की हो।
कई मरतबा ऐसा हुआ कि अगर पर्दे का मयार को गिरा हुआ देखा तो सड़क पर चलने वाली को औरत हो या लड़की,
அவர்களுக்கு அதிக கவிதைகள் மனனமாக இருந்தது. பொதுவாக இது எனக்கும் ஞாபகம் இருக்கிறது. எனது தாயாருக்கு பல கவிதைகள் மனனமாக இருந்தது. இம்ரான் சாஹிப் அவர்களுடைய மனைவி எனக்கு எழுதியுள்ளார்கள், ஒருமுறை சில பெண்களுடன் அவர்கள் ஜமாத் சுற்றுப்பயணத்திற்காக என்னுடைய தாயாருடன் சியால்கோட் சென்றார்கள்.
या लड़कियों को इस तरह चलते देखा जो कि Ahmadi लड़की के वकार के ख़िलाफ़ है, तो वहीं प्यार से उसके पास जाकर उसे समझाने की कोशिश करती, बताती कि एक Ahmadi बच्ची के
அப்போது கார் அல்லது வேனில் சென்றார்கள். அதில் செல்லும் போது நாம் இங்கும் அங்கும் உள்ள விஷயங்களை பேசுவதற்கு பதிலாக கவிதை போட்டி நடத்தலாம், பயணமும் நன்றாக இருக்கும், அதே வேளையில் வீணான அரட்டை அடிப்பதிலிருந்தும் தவிர்ந்திருக்கலாம் என்று கூறினார்கள்.
वकार का मयार क्या होना चाहिए। पर्दे के ज़िमन में ही एक हज़रत मसीह राबे रज़ियल्लाहु अन्हु का एक तकरीर का एक हिस्सा आपके सामने रखना चाहता हूँ।
அவ்வாறே பயணத்தின் போது கவிதை போட்டி நடந்தது.
ये जो पहला जलसा था खलीफत मसीह राबे की खिलाफत का 1982 का, लजना के जलसा गाह में जो आपने तकरीर फरमाई उसमें पर्दे का भी जिक्र फरमाया।
அனைவரும் அதை ரசித்தார்கள். இங்கு நான் இன்னொரு விஷயத்தையும் கூறுகின்றேன். எனது தந்தையார் Mirza மன்சூர் அஹ்மத் சாஹிப் அவர்களுக்கும் குறிப்பாக துர்ரே சமீன் நூலின் பல கவிதைகள் மனனமாக இருந்தது.
उस ज़िमन में हमारी वालदा के मुतालिक जिक्र करते हुए फरमाते हैं कि हमारी एक बाजी जान है, उनका शुरू से ही पर्दे में सख्ती की तरफ रुझान रहा है, क्योंकि हज़रत मुस्लिम माऊद रज़ियल्लाहु अन्हु की तरबियत में जो पहली नस्ल है उनमें से वो हैं जो घर में मुस्लिम माऊद को उन्होंने करते देखा, जिस तरह बच्चियों को बाहर निकालते देखा, ऐसा उनकी फितरत में रच चुका है कि वो इस आदत से हट ही नहीं सकती।
ஏ ஹுதா ஏ கார்சாசோ ஏப் பூஷோ கிர்துகார் என்ற மிக நீண்ட கவிதை அவர்களுக்கு முழுவதுமாக மனனமாக இருந்தது என்று நான் எண்ணுகின்றேன். நாங்கள் பயணத்தில் செல்லும் போது கவிதை போட்டி தொடங்குவார்கள். அப்போது தந்தையார் ஒரு அணியாகவும் தாயார் இன்னொரு அணியாகவும் இருப்பார்கள். குழந்தையாகிய எங்களுக்கும் ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காக அவர்களோடு எங்களையும் சேர்த்து கொள்வார்கள்.
इनके मुतल्लिक बाज़ हमारी बच्चियों का ख़्याल है कि अगले वक्तों के हैं ये लोग, इन्हें कुछ ना कहो, पागल हो गए हैं, पुराने वक्तों के लोग हैं, ऐसी बातें किया ही करते हैं।
அதே போன்று எனது தாயாருக்கு கசீதாவும் மனனமாக அதிகமாக தெரிந்திருந்தது. அவர்களது கடைசி காலத்தில் நினைவு குறைவதை அவர்கள் உணர்ந்தார்கள்.
लेकिन अगले वक्त कौन से,
எனவே சில கவிதை வரிகள் அல்லது சில சொற்கள் நினைவில் இருக்காது, உடனடியாக ஞாபகம் வராது.
मैं तो उन अगले वक्तों को जानता हूँ। फरमाते हैं कि मैं तो उन अगले वक्तों को जानता हूँ जो हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के अगले वक्त हैं, इसलिए इनको अगर अगले वक्तों का कहकर किसी ने कुछ कहना है तो उसकी मर्ज़ी है, वो जाने और खुदा का मामला जाने।
எனது தந்தையாரின் வஃபாத்திற்கு பிறகு பேத்திகள் எனது தாயாருடன் தூங்குவார்கள். அவர்களிடம் கசீதா புத்தகத்தை கொடுத்துவிட்டு இவர்கள் மனனமாக கசீதாவை ஓதுவார்கள். தினமும் இது அவர்களது நடைமுறையாக இருந்து வந்தது.
लेकिन ये जो मेरी बहन है वाक़ियतन तकवा पर कायम रहते हुए इस बात पर सख्ती करती थी।
70 கசீதாக்களையும் முதலில் படிப்பார்கள். யா ஆயின ஃபைசில்லாஹி வல் இர்ஃபானி யஸ்ஆ இலைக்கல் ஹல்கு கதம்மானி என்று தொடங்கும் கசிதாவை முழுவதுமாக ஓதிவிட்டு தூங்குவார்கள்.
<clears throat> फिर लजना को जब लंबा अरसा, लजना की जब लंबा अरसा सदर रही हैं तो कोशिश ये थी कि रबवा की पोजीशन हमेशा पाकिस्तान की तमाम मजालिस में
அவர்களது கடைசி காலத்திலும் கூட அவர்களுக்கு ஓரிரு வரிகள் மட்டுமே மறந்திருந்தது. மற்றபடி கசீதா முழுவதும் அவர்களுக்கு மனனமாக இருந்தது. அதே போன்று திருக்குரானையும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதற்கேற்ப மிகவும் சிறந்த முறையில் கவனத்துடன் ஓதி வந்தார்கள்.
नुमायाँ रहे, इसके लिए भरपूर कोशिश करती थी, सिर्फ नंबर लेने के लिए नहीं, जिस तरह के बाद सदरात का या ज़ैली तंजीमों के कायदीन ज़ुअमा का काम होता है, बल्कि इस सोच के साथ कि रबवा में खलीफा वक्त की मौजूदगी है, इसलिए भी
சில நேரம் வீட்டு வேலைகள் முடிந்தவுடன், அதாவது வீட்டில் வேலைகள் இல்லை என்பது கிடையாது, வீட்டில் வேலை செய்யும் பெண்களுக்கு உதவி செய்து வந்தார்கள். பல்வேறு பணிகளை மிகவும் ஆர்வத்துடன் செய்து வந்தார்கள். லஜ்னாவின் பணிகளும் உடனுக்குடன் செய்து வந்தார்கள்.
कि
இந்த பணிகள் எல்லாவற்றையும் முடித்த பிறகு சுபு தொழுகை தொழுத பிறகும் திருக்குரானை ஓதி வருவார்கள்.
कोई ये ना कह सके कि चिराग तले अंधेरा, कि खलीफा वक्त की मौजूदगी के बावजूद उनका मयार दूसरों से नीचे है।
இது தவிர பகல் 10 மணி அல்லது 11 மணிக்கு 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம்
फिर अल्लाह ताला की रज़ा मकसूद। फिर एक लिखने वाली मुझे लिखती हैं।